ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற பரோலி மாவட்டத்தில் ஒரு கரும்பு பண்ணையில வச்சு போலீஸ் ஒரு சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அது ஒரு கொலை வழக்காக பதிவு பண்ணப்படுகிறது. ஆனால் இந்த பெண் இறந்த விதத்தை போலீஸ் கூர்ந்து கவனிச்சு பார்க்குறப்ப தான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வேறு சில பெண்கள் இறந்த அதே பாணியில இந்த பெண்ணும் இறந்திருக்கிறது தெரிய வருகிறது. இந்த முகம் தெரியாத மனிதனால தான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுகளில் பரோலியில இருக்கிற தொண்ணூறு கிராமங்களை சேர்ந்த பெண்கள் வீட்டை விட்டு தனியாக வெளியே வாரத்துக்கு பயப்பட்டு இருக்காங்க. இப்போ நடந்த இந்த கொலையை பார்க்குறப்போ ஏழு மாசங்களுக்கு முன்னாடி தொடர் கொலைகளை செய்து வந்த அடையாளம் தெரியாத பரோலி சீரியல் கில்லர் மீண்டும் வந்துட்டான் என்பது போலீஸுக்கு மட்டும்தான் அப்ப தெரிஞ்சிருக்கு. ஜூன் மாசம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு சவுகி போலீஸ் ஸ்டேஷனுக்கு பாரத்பூர் கிராமத்தில் இருக்கிற கரும்பு தோட்டம் ஒன்றுல ஒரு பெண்ணோட சடலம் கண்டுபிடிக்கப்படுறதா அழைப்பு ஒன்று வந்திருக்கு. அந்த பெண்ணோட பெயர் கலாவதி. கழுத்து நெரிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கா. கலாவதிக்கு சண்டை பகை என்று சொல்லிக்கொள்ற அளவு யாருமே எதிரிகள் இருந்திருக்கல. அப்படி இருக்கிறப்போ கலாவதியை யாரு கொன்னிருப்பாங்க? போலீஸ் இந்த கொலைக்கான ஆதாரங்களை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு இடையில இரண்டாவது சடலம் ஒன்றையும் ஊர் மக்கள் கண்டுபிடிக்கிறாங்க. இது நடந்த அதே மாசம், அதாவது ஜூன் மாசம் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு அந்த பெண்ணோட பெயர் தன்வந்தி, ஐம்பது வயது இருக்கு. அவ கட்டியிருந்த புடவையை வச்சு கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை பண்ணப்பட்டிருக்கா. ஆரம்பத்துல இது இரண்டும் தனித்தனி வழக்குகளா தான் பதிவு பண்ணப்பட்டு விசாரணை நடந்துட்டு வந்திருக்கக்குள்ள இந்த கொலைகள் சம்பந்தமா காவல்துறைக்கு எந்த ஒரு தடயங்களும் கிடைச்சிருக்கல. அப்படி அவங்க இந்த ரெண்டு கேஸ் பத்தி விசாரணை பண்ணிட்டு வரப்போ அதே ஜூன் மாச கடைசியில மற்றொரு சடலத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க. அதே ஜூன் மாசம் முப்பதாம் தேதி அன்னைக்கு ஆனந்த்பூர் கிராமத்துல இருக்கிற இன்னும் ஒரு கரும்பு தோட்டத்துல இருந்து மூன்றாவது சடலமும் கிடைச்சிருக்கு. ஐம்பத்தைந்து வயதா இருந்த பிரேம்பதி என்ற ஒரு பெண்ணோட உடலை தான் அன்னைக்கு போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. முன்னாடி நடந்த இரண்டு கொலை சம்பவங்களை போலதான் பிரேம்பதியும் கொல்லப்பட்டிருக்கா. பிரேம்பதி அவங்களோட சொந்த புடவையினால கழுத்து நெரிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கா. அவ இறந்த பிறகு கழுத்துல புடவை கட்டப்பட்டு கழுத்து இறுக்கப்பட்டதோட இடது பக்கத்துல முடிச்சொண்டு போடப்பட்டிருக்கு. கடந்த ஒரு மாசத்துல பரோலியில நடந்த மூன்றாவது கொலை இது. இப்பவும் போலீஸுக்கு இது பற்றி எந்த ஆதாரமும் கிடைக்கல. இந்த மாசத்தோட கொலைகள் நிக்கல. அடுத்தடுத்த நாட்கள்ல கொலைகள் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்குது. அடுத்த மாசம், அதாவது ஜூலை இருபத்தி ரெண்டு அன்னைக்கு கஜீரியா கிராமத்துல இருக்கிற மிளகாய் தோட்டத்துல இருந்து நான்காவது சடலம் கண்டுபிடிக்கப்படுகிறது. இந்த பெண்ணோட பெயர் குஸ்மா. பின்னாடி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு ஐந்தாவது சடலம் கண்டுபிடிக்கப்படுகிறது. சேவா வலப்பூர் கிராமத்துல இருக்கிற ஒரு காட்டுல வச்சு தான் அந்த சடலம் கண்டுபிடிக்கப்படுகிறது. அந்த பெண்ணோட பெயர் வீரவதி. இப்பதான் அந்த ஊர் மக்களுக்கு மட்டும் இல்லாம அந்த ஊர் போலீஸுக்கும் பயம் வந்திருக்கு. அதாவது ஆறாவது சடலம் யாரோடது, எங்க கிடைக்கும் என்பதுதான். இந்த கொலைகளுக்கு பின்னாடி ஒருத்தரா இல்ல பல சம்பந்தப்பட்டிருக்காங்களா என்பது காவல்துறைக்கு தெரிஞ்சிருக்கல. ஆனா இது எல்லாத்தையும் பண்ணினது ஒரே நபர் இல்லைன்னா ஒரே ஆட்கள் தான் என்பது மட்டும் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கு. ஐந்தாவது சடலம் கிடைச்சதுக்கு பின்னாடி அடுத்த இரண்டு மாதங்களுக்கு பரோலி மாவட்டத்துல எந்த விதமான இறப்பு சம்பவங்களும் பதிவாகி இருக்கல. இதனால ஊர் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பயத்துல இருந்து விடுபட்டு அவங்களோட இயல்பு வாழ்க்கைக்கு மீண்டு வர ஆரம்பிக்கிறாங்க. பெண்கள் சுதந்திரமா அவங்கவங்க கிராமங்கள்ல சுத்தி திரிய ஆரம்பிக்கிறாங்க. இப்படி நாட்கள் போயிட்டு இருந்தப்போ அக்டோபர் மாதம் முப்பத்தாறாம் தேதி அன்னைக்கு மறுபடியும் ஒரு சடலம் கிடைக்குது. இது லக்கிம்பூர் கிராமத்துல வாழ்ந்து வந்த மெக்மூடான் என்ற ஒரு பெண்ணோடது. இதுவும் அவங்களோட கரும்பு தோட்டம் ஒன்றுல இருந்து தான் கண்டுபிடிக்கப்படுகிறது. இந்த பெண்ணுமே அவங்களோட சொந்த தாவணி ஒன்றினால கழுத்து நெரிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருந்தா. அடுத்ததா நவம்பர் இருபதாம் தேதி ஹல்சைனி கிராமத்துல இருக்கிற வயல் ஒன்றுல இருந்து துலாரா என்ற பெண்ணும் சடலமா மீட்கப்படுறாங்க. கொலை பண்ணப்பட்ட விதமும் ஒரே மாதிரியா இருந்திருக்கு. மறுபடியும் நவம்பர் இருபத்தி ஆறு அன்னைக்கு அறுபத்தி மூன்று வயதான ஊர்மிளா ஜக்தீஸ்பூர் கிராமத்துல இருக்கிற பண்ணை ஒன்றுல வச்சு தலை தாக்கப்பட்டு புடவையால நெரிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கா. காவல்துறைக்கு மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு கொலைகாரன் அடுத்தடுத்த கொலைகளை நடத்திக்கிட்டே வரான். காவல்துறை ஒரு கிராமத்துல ஒரு கொலை பற்றி விசாரிக்க ஒரு குழுவை ஃபோன் பண்ணி அதை பற்றி விசாரிச்சுட்டு வரப்போ வேற எங்கேயாச்சும் இருக்கிற இன்னும் ஒரு கிராமத்துல ஒரு கொலை நடக்கும். இதனால ஏதாவது ஒரு சம்பவத்தை ஃபோக்கஸ் பண்ணி குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுக்கு போலீஸுக்கு ரொம்பவே சிரமமா போயிருக்கு. எல்லா கொலைகளும் ஒரே மாதிரியான பாணியில பின்தொடர்வதை நீங்க கவனிச்சிருப்பீங்க. பாதிக்கப்பட்ட எல்லா பெண்களும் நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவங்க. எல்லாரோட உடலும் அந்த கிராமத்துல இருக்கிற பண்ணையில இல்லைனா கரும்பு தோட்டத்துல வச்சு கண்டுபிடிக்கப்படுகிறது. அதோட பாதிக்கப்பட்ட எல்லாரும் புடவை இல்லைனா அவங்களோட துப்பட்டா மூலம் கழுத்து நெரிக்கப்பட்டு இறந்ததும் தெரிய வருகிறது. நடந்த எல்லா சம்பவங்களும் ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஊர்களுக்குள் மட்டும்தான் நடந்துகிட்டு இருக்கு. இதை அடிப்படையா வச்சு பார்க்கிறப்போ அந்த ஊர்களில் முன்னாடி குற்றவாளி என்று அடையாளம் காணப்பட்டிருந்த மூன்று பேரை போலீஸ் கைது பண்ணி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மூன்று பேரையும் விசாரணைக்காக சிறையில அடைச்சி வச்சிருந்தும் கூட மறுபடியும் கொலைகள் நின்ற பாடில்லை. சந்தேகத்தில் பிடிக்கப்பட்ட இந்த மூன்று நபர்களும் குற்றவாளிகள் இல்லை என்று காவல்துறை அவங்கள விடுதலை பண்ணி விடுறாங்க. ஒன்பதாவது கொலை ஜூலை மாசம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்திருக்கு. இவங்களோட பேர் அனிதா தேவி. இவங்க ஹல்பூர் கிராமத்தை சேர்ந்தவங்க. அன்னைக்கு அனிதா தேவிக்கு அவங்க வயல்ல வேலை இருந்ததுனால அவங்க மகன் கடைசியா அவங்கள வீட்டுல இருந்து வயலுக்கு விட்டுட்டு போயிருக்கார். ஆனா வேலை முடிச்சிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வாரன்னு சொன்ன அனிதா தேவி அன்னைக்கு இரவு எட்டு மணி ஆகியும் வீட்டுக்கு வந்து சேரல. அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கரும்பு தோட்டம் ஒன்றுல அனிதா தேவி உடல் சடலமா கண்டெடுக்கப்படுகிறது. இந்த கொலையும் முன்னாடி நடந்த எட்டு கொலைகளை போல அதே பாணியில தான் நடந்திருக்கு. இப்படி போயிட்டு இருந்தா ஊர்ல இருக்கிற எல்லா பெண்களையும் காவு கொடுக்க வேண்டும் என்ற பயம் போலீஸுக்கு ஏற்படுது. இதனால போலீஸ் ஆபரேஷன் தலாஸ் என்ற ஒரு செயல் திட்டத்தை ஸ்டார்ட் பண்ணி அதுல சிறப்பு பயிற்சி பெற்ற போலீஸ்களை சேர்த்து இருபத்தி ரெண்டு குழுக்களா பிரிச்சு பரோலியில இருக்கிற எல்லா ஊர்களுக்கும் அனுப்பி இருக்காங்க. என்ன விலை கொடுத்தாவது அந்த சீரியல் கில்லரை கண்டுபிடிக்க வேண்டும் என்றது மட்டும்தான் அவங்களோட முழு நோக்கமாகவே இருந்திருக்கு. அந்த கிராமத்துல இருக்கிற எல்லா பெண்களும் காலையில கரும்பு தோட்டங்களுக்கு வேலைக்கு போறாங்க, சாயந்தரம் ஆனா வீட்டுக்கு வந்துடுறாங்க. இதுதான் ஒவ்வொரு நாளும் நடந்துட்டு இருக்கு. ஊர் பெண்களோட ஒவ்வொரு நாள் செயல்பாடுகளையும் கவனிக்கிறதுக்காக அந்த ஊர்ல சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்படுகிறது. இரவு பகல் என்று போலீஸ் இந்த காணொலிகளை கண்காணிச்சிட்டு வருகிறது.
முடிஞ்ச வரைக்கும் போலீஸ் அவங்களோட ஆபரேஷன் தலாசை வெற்றிகரமாக முடிக்கணும் என்று போராடி கொண்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப தான் ஒரு நபர் மட்டும் மூன்று கிராமங்களுக்கும் அடிக்கடி போய் வாரத்தையும் அந்த கிராமம் ஒரு முக்கோண வளையத்துக்குள்ள இருக்கிறதையும் அத்தனை கொலைகளும் அந்த வளையத்துக்குள்ள நடந்திருக்கிறதையும் போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. காவல்துறை இவரில் சந்தேகப்பட்ட உடனேயே இவரை கைது பண்ணல. ஒரு மாசமா இந்த சந்தேக நபர் போய் வார இடங்கள் யார் யாரை சந்திக்கிறார் என்பதையும் கண்காணிச்சு வராங்க. சாலைகள்ல போலீஸ் பாதுகாப்பு இருக்கிறதுனால இந்த நபர் மட்டும் சாலைகள்ல போறதை தவிர்த்து ஒரு பண்ணையிலிருந்து இன்னொரு பண்ணைக்கு போறதுக்கு குறுக்கு வழிகளை பயன்படுத்தி போறது தெரிய வந்திருக்கு. இப்படி நீண்ட நாள் சிசிடிவி வீடியோ ஆதாரங்களை வச்சு குற்றவாளியை சந்தேகத்தின் பேர்ல பிடிச்சு விசாரிச்சப்பதான் நிறைய உண்மைகள் தெரிய வருகிறது. இவனோட பேர் குல்தீப் குமார் கங்குவா. குல்தீப் இந்த கொலைகளை ஏன் எப்படி செய்தான் என்பதை பார்க்கறதுக்கு முன்னாடி குல்தீப் என்றது யார், அவரோட குழந்தை பருவம் எப்படி இருந்தது என்பதை கட்டாயம் நீங்க தெரிஞ்சு கொள்ளணும். குல்தீப்போட அப்பா பாபுராம். பாபுராமுக்கு முதல் மனைவி இருக்கிறப்பவே இரண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கார். இதனால குல்தீப்போட அம்மா பாபுராமை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. இதனால குல்தீப் பாபுராமோட இரண்டாவது மனைவி, அதாவது தன்னோட சித்திக்கிட்ட இருந்து தான் வளர்ந்து வாரான். ஆனா குல்தீப்புக்கு அவனோட வளர்ப்பு தாயை கொஞ்சமுமே பிடிக்கல. இதனாலேயே சின்ன வயசுல இருந்து குல்தீப் மனசளவுல ஒரு நிலையான நபராய் இருக்கலன்னு சொல்றாங்க. அதோட குல்தீப்புக்கு தன்னோட உணர்ச்சிகளையே வெளிப்படுத்த முடியாத ஒரு நபராக இருந்திருக்கான். குல்தீப்புக்கு அவனோட அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இரண்டாயிரத்தி பதினாலுல திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆனா குல்தீப்பும் அவன் அப்பா போலவே நடந்துக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கான். மனைவியோட அடிக்கடி சண்டை போடுறது, இதனால ரொம்பவே மனைவியை அடிச்சிருக்கான். குல்தீப்போட கொடுமை தாங்க முடியாம அவனோட மனைவி இரண்டாயிரத்தி பதினெட்டுல வீட்டை விட்டு ஓடி போறா. அப்போ குல்தீப் எந்த வேலையும் செய்திருக்கல. இதனால அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே இன்னொருத்தரை நம்பி இருக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டிருக்கு. அதோட போதை பழக்கத்துக்கும் அடிமையாகி இருந்திருக்கான். குல்தீப்புக்கு சொந்தமா ஒரு வீடு இருக்கல. சில வேளைகள்ல சாலையோரங்களை தூங்குவான், இல்லைன்னா அவனோட சகோதரி வீட்டுக்கு போய் விடுவான். இவனோட நிலைமையை பார்த்து ஊர் மக்கள் இவனுக்கு உதவி பண்ணி தான் இருக்காங்க. சிலர் சாப்பாடு போட்டிருக்காங்க, சிலர் அவன் போட்டுக்கொள்ள தங்களோட உடைய கொடுத்திருக்காங்க. முக்கியமா ஒரு விஷயத்தை கவனிக்கணும். குல்தீப் அவனோட சகோதரி வீட்டுக்கு போறப்போ பஸ்லயோ இல்லைன்னா சைக்கிள்லயோ போய் வரது இல்லையா, நடந்து தான் போய் வந்திருக்கான். இதனால குறுக்கு வழிகளை பயன்படுத்துவான். அதனால ஒவ்வொரு கிராமம் பற்றியும் அங்க இருக்கிற பண்ணைகள் வயல்கள் பற்றியும் அவனுக்கு நல்லாகவே தெரிஞ்சிருக்கு. ஜூன் மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு குல்தீப் அவன் சகோதரி வீட்டுக்கு போய் வந்து கொண்டிருந்தப்போ தன்வயந்தி தனியா அவளோட பண்ணையில வேலை செய்து வந்திருக்கா. அவகிட்ட போய் சாதாரணமாகவே பேச்சு கொடுத்து பின்னாடி பாலியல் சலுகை செய்யும்படியும் கேட்டிருக்கான். அதை தன்வயந்தி ஒத்துக்கொள்ள மறுத்தப்போ அவளை தாக்கி கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்கான். ஒவ்வொரு பெண்ணோட கேஸ்லையும் இதுதான் நடந்திருக்கு. அப்படி இறந்தவங்க கிட்ட ஏதாச்சும் ஒரு பொருளை ஞாபகார்த்தமா எடுத்து வச்சு கொள்வானா, அதாவது அவங்களோட நகை இல்லைனா லிப்ஸ்டிக் இல்லைனா அவங்களோட ரவிக்கையில ஒரு துண்டு அல்லது ஆதார் கார்டா கூடாது இருக்கலாம். கரும்பு தோட்டங்களில் இருக்கிற பெண்களை அதிகமாக குறி வச்சதன் காரணம் என்ன என்று விசாரிச்சப்போ கொலை பண்ணிட்டு தப்பிக்கிறதுக்கு அது அவனுக்கு ரொம்பவே வசதியா இருந்திருக்கு. கரும்பு தோட்டம் உள்ள போனா யாருக்குமே அவன் அங்க இருக்கிறது தெரிஞ்சிருக்கல. இரவாகியதும் அங்கிருந்து தப்பிச்சு போயிருக்கான். போலீஸ் குல்தீப் தான் குற்றவாளி என்று சொன்னாலும் ஊர் மக்கள் அதை நம்பல. அவங்கள பொறுத்த வரைக்கும் குல்தீப் ஒரு அப்பாவி, பயந்த சுபாவம் கொண்டவர், குறிப்பா குழந்தைகளை கண்டா கூட பயப்படக்கூடிய ஒரு நபர். எந்த ஒரு தடயங்களும் இல்லாம இப்படி குல்தீப் இத்தனை கொலைகளை பண்ணி இருக்க முடியும் என்பது அவங்க கேள்வியா இருந்திருக்கு. இதுல ஆச்சரியம் என்னன்னா, கொலைகள் பண்ணப்பட்டிருந்த பெண்களோட சொந்தக்காரங்களே குல்தீப் தான் கொலையாளி என்பதை நம்புறதுக்கு கொஞ்சம் தயக்கம் காட்டி இருக்காங்க. கிராம மக்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு தந்திரமான மனிதர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஆனா குல்தீப்பால இதை கண்டிப்பா பண்ணி இருக்க முடியாது என்பதுதான். போலீஸ் விசாரணையில மொத்தம் ஒன்பது கொலைகள்ல ஆறு கொலைகளை குல்தீப் தான் பண்ணியதா ஒத்துக்கிட்டதா காவல்துறை சொல்றாங்க. அந்த கொலைகளை அவன் எப்படி செய்தான் என்பதை பொதுமக்கள் முன்னாடி பண்ணி காட்டி அதை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. போலீஸ் வெளிவிட்ட சந்தேக நபர் ஓவியங்கள்ல குல்தீப்போட சாயல்ல இருக்கிற ஒரு ஓவியமும் இருந்திருக்கு. பொதுமக்களோட கருத்துப்படி இந்த ஓவியம் குல்தீப் பிடிக்கப்பட்ட பின்னாடி வரையப்பட்டதோட திட்டமிடப்பட்ட ஒன்று என்று தான் சொல்லப்படுகிறது. குல்தீப் கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்போ ஒருத்தன் அவகிட்ட இவ்வளவு கொலைகளை பண்ணினதுக்கான காரணம் என்ன என்று கேட்டப்போ அவனோட பதில் என்னன்னா, அவங்க எல்லாருமே அழுக்கானவங்க என்று இருந்திருக்கு. பார்க்கறதுக்கே பாவமா தர்ற குல்தீப் ஒன்பது கொலைகளை பண்ணியிருப்பான் என்று நம்புறது கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் போலீஸோட சாட்சிகளின் அடிப்படையில குல்தீப் தான் குற்றவாளி. இதோட பரோலி சீரியல் கில்லரோட கதை முடிவுக்கு வந்திருக்கு.